வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராமச்சந்திரன், பட்டு விவசாயி. இந்த மாதம், அதாவது இடைவெளியில் ஒரு மாதம் பட்டுப்புழு வளர்க்கல. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய மல்பெரி தோட்டம் சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நெல் நட்டிருந்தாங்க. மருந்தடிப்பு பிரச்சனை இருந்தனால ஒரு மாதம் கேப் விட்டு இந்த மாதம் பட்டுப்புழு வளர்த்துருக்குறோம். வலையும் வச்சாச்சு. ஆனால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அதாவது பால் புழு நோய் வந்து நம்ம செட்டில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வருடத்துக்கு அப்புறம் இப்போ நம்மளோட செட்டில் என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா பால் புழு வந்திருக்கு. ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் புழு நோய் வந்து எனக்கு வந்து தெரியலை. கரெக்டாக வலை வைக்கக்கூடிய நாள்லேருந்து ஒரு 3 நாள் முன்னக்கூட்டி லேசாக தெரிஞ்சது. அதாவது நம்ம அதிக கொலை வைப்பாங்களா, அந்த 6 நாள் கொலையில் ஒரு 3 நாள் கழித்து 4வது நாள்லேருந்து என்ன செஞ்சது அப்படின்னா தெரிய ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் லேசாக தான் 1 2 அங்கே வந்து தெரிஞ்சது. ஆனால் பால் புழு மாதிரி தெரியல, அப்படியே இந்த ரப்பர் மாதிரி இருந்தது. பட்டுப்புழு அப்போ பால் புழு வந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. ஆனால் 5வது நாள் வந்து, அதாவது வலை வச்சு 5வது நாள் என்ன ஆகி போச்சுன்னா பால் புழு இருக்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடுது. ஏன் அப்படின்னா 1 2 புழுக்கான ரேக்லேருந்து கீழே விழலை, 1 2 புழுக்களில் லேசாக அந்த நீர் பின்னாடி வடிகிற மாதிரியே இருந்தது. அப்போ வலை வைக்கிறத 5வது நாள், இலை வச்சு 6 நாள் இலையில 5வது நாள் பால் புழு இருக்கிறது கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சிடுது. பட் பால் புழு இருக்குது தெரிஞ்ச உடனே அவ்வளோதான் பார்த்திங்கன்னா அப்படியே எனக்கு பயம் பயங்கரமாக கொடுத்துடுது. எதனால் அப்படின்னா பால் புழு வந்தால் கிராப் என்ன ஆகும் அப்படின்னு எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். பட் எனக்கும் முன் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னால பால் புழு அப்படின்னே மனசு பக்குன்னு ஆகிடுது. ஓகே, கிராப் சோழியை முடிஞ்சிடுது அப்படின்னு எனக்கு ஒரு பயம். பட் இன்றைக்கி வலை வச்சு இன்றைக்கி 2வது நாள் அதை தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 2வது நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா புழுவெல்லாம் ரேக்கில் இருந்து கீழே விழுந்திருக்கு. நிறைய இல்லை, 1 2 அங்கே உளுந்து என்ன செஞ்சுருக்கு, கீழே விழுந்து உடஞ்சி இறந்து போய் கிடக்கு. பால் புழு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பால் புழு முத்திடுது அப்படின்னா இந்த மாதிரி தான் என்ன செய்யும் அப்படின்னா ரேக்கில் இருந்து என்ன செய்யும், கீழே உருண்டு கீழே விழுந்துடும், உளுந்து இறந்து கிடக்கும். அப்போ ரேக்கிலேருந்து கீழே விழுந்தாலே பால் புழு நோய் முத்திடுது அப்படின்னு நம்ம விவசாயிகள்லாம் என்ன செஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வீடியோ பதிவுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, பால் புழு நோய் வந்துடுது, இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, அதனால் இதனுடைய பாதிப்பு இந்த கிராப்பில் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. அதனால் தொடர்ந்து போடுற அடுத்தடுத்த வீடியோகள் தொடர்ந்து பாருங்கள். எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, எந்த அளவுக்கு நம்மளுக்கு பயன் தந்திருக்கு, எவ்வளவு, அதாவது இந்த கிராப்பு ஃபுல்லாகவே ஃபெயிலியர் ஆகிடுதா, இல்லது இந்த கிராப்பில் இந்த பால் புழுவின் தாக்கம் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி வலை வச்சு வந்து பார்த்திங்கன்னா 2வது நாள். இந்த 2வது நாளில் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. நான் காலையில் வந்து இந்த வீடியோவை எடுத்திருக்கிறேன். சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் புழுக்கள் வந்து நிறைய ஏறும். பொதுவாகவே பால் புழு வந்துடுதுன்னா நம்ம வந்து 2 நாள் வரைக்கும் ஏறக்கூடிய பட்டுப்புழுவை தான் நம்ம கணக்கில் சேர்க்க முடியும். அதுவும் ஏறினா மட்டும் போதாது, கூடு சுற்றணும். சுற்றுனா தான் நிஜம். பார்க்கலாம் நம்ம தொடர்ந்து.
இன்றைக்கு ஒன்று ரெண்டு புழுக்கள் வந்து கீழே விழுந்து இறந்துருக்கு. ரேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இப்போ தான் புழுக்கள்லாம் என்ன செய்யுது, வலையில் ஏறிக்கிட்டு இருக்குது. இன்னும் பகலில் நல்ல வெயில் அடித்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் என்ன செய்யும்னா அதிகமான பட்டு புழுக்கள் வந்து என்ன செய்யும், வலையில் ஏறி கூடு சுற்ற ஆரம்பிக்கும். இருந்தாலும் எனக்கு பயம் கொடுத்துட்டு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா புழுக்கள்லாம் கீழே விழுந்து இறக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ எவ்வளோ புழுக்கள் வலையில் ஏறும், எவ்வளோ காரணம் கூடு சுற்றும் அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு மாதம் ஏற்கனவே கிராப் வைக்கலை, ஒரு ரெண்டாவது மாதம் தான் வச்சுருக்கு. ஏன்னா ஒரு மாதம் வருமானம் இல்லை. அதனால் இந்த மாதம் இந்த கிராப்பு நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான கிராப்பு. இந்த கிராப்பு கொஞ்சம் கை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு கை கொடுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.